ஹாய் குஞ்சான்ஸ், குண்டு பாய் to fit paiyan சேலஞ்சில் இது நாலு இருபத்தி ரெண்டு. நள்ளிரவு நாலரை மணிக்கு எந்திரிச்சிட்டு பல்ல விளக்கிட்டு கொஞ்சம் எடிட்டிங் இருந்துச்சு. முடிச்சுட்டு பச்சை தண்ணி குடிச்சிட்டு ஷூவை போட்டு ஜாக்கிங் போகலான்னு வந்தா நம்ம ஏரியாவில் கபிலனுக்கும் வேம்புலிக்கும் பார்டர் ஃபைட்டு. அப்புறம் கபிலன் தான் ஜெயிச்சான். அப்புறம் ஸ்ட்ரெச்சஸ் எல்லாத்தையும் பண்ணிட்டு ஜாகிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இனிஷியலாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் வந்துட்டேன். பெரிய முத்தையா முரளிதரன் நினப்பு. ஒர்க் அவுட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அக்கடான்னு உட்காரலான்னு வந்தா தம்பியை ட்ராப் பண்ண சொல்லி வேலை கொடுத்துட்டாங்க. வேலை சொல்லியோ கொள்றாங்கய்யா. அப்புறம் அவனை ரயில்வே ஸ்டேஷனை ட்ராப் பண்ணிட்டு டாட்டா கட்டிட்டு வீட்டுக்கு வந்து நேற்று நைட் கலக்கி வச்சிருந்த ஓட்ஸ் இருந்துச்சு. அதை சாப்பிட்டு வீடியோக்கு ஸ்கிரிப்ட் பண்ண வந்துட்டேன். அப்புறம் சுட சுட சுவையான diet chicken, zero oil recipe guys. ஆனால் டேஸ்ட் வெறித்தனமாக இருக்கும். அடுத்து முட்டை வந்துருச்சு. பசிக்குதுன்னு சாப்பிட்ற சாக்கில் ஸ்கிரிப்ட் முடிக்கிறதுக்குள்ள கரண்ட் போயிருச்சு. டெய்லி ஏதோ ஒரு சம்பவம் ஆகணும்னா பொறுக்காது இந்த விதிக்கு. பார்த்தா ஷட் டவுன் வேறையாமா. அருமைடா. அப்புறம் அம்மாக்கும் அப்பாவுக்கும் டேப்லெட்ஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அப்பாடா ஃபோன்லேயும் சார்ஜ் இல்லாமல் கரண்ட்டும் இல்லாமல் இங்கே என்ன பண்ணுறது, ஓடிடும்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்கன்னு பார்த்தா ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க. நல்ல வேலை ஃபோனை அங்கே கொண்டு போய் சார்ஜ் போட்டு விட்டுட்டேன். கில்லாடிடா நீ. அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் ஊருக்கு வெளியே தான் இருக்கும். ஸோ இடம் எல்லாம் நல்லா இருக்குன்னு கொஞ்சம் நேரம் வாட்சா விட்டுருந்தேன். அப்புறம் டேப்லெட்ஸை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்தால் முள்ளங்கி சாம்பார் முட்டை பொரியல் வச்சிருந்தாங்க. ஒரு புடி பிடிச்சிட்டு கும்பகர்ணன் மாதிரி ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சிட்டேன். சரி தூங்கி எந்திரிச்சிட்டோம், கொஞ்சம் கேலரிஸை பேர்ன் பண்ணி விட்டுருவோம்னு சொல்லிட்டு ஜாகிங் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் சைடு ஃபேட்டை மட்டும் குறையணும்னா அந்த மூணு ஒர்க் அவுட்டை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் ஒரு ஸ்டிக்கை வச்சு இப்படி ரெண்டு சைடும் ஆஃப் ரொட்டேஷன். செகண்ட் அப்புறம் அதே வேரியண்ட்டில் டம்பிளை வச்சு, உங்ககிட்ட டம்பிள் இல்லைன்னா ஏதாவது செங்கல் கிங்கல் அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. பார்த்து பண்ணுங்க, காலில் போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. கன்சிஸ்டண்டாக இருக்கிறதும் ஒரு விதமான போதை தான். இல்லை எப்படியாச்சும் வெயிட்டை கம்மி பண்ணி வந்துட்டான்னு சொல்லி எனக்கே நானே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டேன். தேர்ட் ஒர்க் அவுட்டு இப்படி வாலில் உங்கள் கையை ஸ்டாக் பண்ணிட்டு சைட் கிக்ஸு. இது வந்து ஈச் எல்லாமே லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி, மொத்தம் சேர்த்து முந்நூறு கவுண்ட் வரும். மறக்காம ஒரு ஃபாலோ தட்டி விட்டுட்டு உங்கள் க்யூட்டான குண்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் இது என்னடா ஒர்க் அவுட்னு கேட்காதீங்க, இதெல்லாம் எதுக்குன்னு தெரியாது. அந்த ப்ரூஸ்லினா ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் இது கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, அதனால கற்றுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு செவனு வந்து உட்காரலான்னு பார்த்தா ஃபாலோவர்ஸ் நண்பர்களுக்கு டயட் சார்ட் அனுப்ப வேண்டிய வேலை இருந்துச்சு. அதையும் அனுப்பி முடிச்சுட்டு தூங்கலான்னு போனால் ஓட்ஸுக்கு பால் இல்லை, கடைக்கு போயிட்டு வந்து வேலை கொடுத்துட்டாங்க. எத்தனை ஃபர்ஸ்ட் பால் தானே சொன்னாங்க. கடைக்கு போன அப்புறம் ஃபோன் பண்ணி ஜாமா லிஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. என் தம்பிக்கு குர்குரேவாமா, அப்பாவுக்கு பிஸ்கெட்டாமா, சரி நம்ம வீட்டுக்கு நம்ம தானே செய்வான்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா பிடிச்சிக்கா, நீ புடிமா, இந்தாங்க பிடிங்க டேடி. அப்புறம் இது கம்பெனி கம்பது. இனிஷியலி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன் ஃபார்ட்டி கேஜிஸ் இருந்தேன். Currently I'm one twenty K Gs. Consistent and டயட்டை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுனால என் உடம்புலையும் சரி என் ஸ்கின்லையும் சரி நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஓகே வரட்டா கொஞ்சம், லவ் you, நாளைக்கு பார்க்கலாம்.